ஆ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஒரு பவர் வீடர் வாங்கணும்னு ஆசை இருக்கும். ஸோ அதுக்காகவே நம்ம VSAN AGRO வந்து Uranus G twenty through twenty த்ரீங்கிற ஒரு புது மாடல் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாடல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ நம்மளுடைய own gear box, so VSAN அக்ரோடைய gear box with solid tyre. Extra வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா லென்த் இருக்கக்கூடிய ஒரு ஃபெண்டர் வந்து நம்ம எக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம். வித் இது கொஞ்சம் ஸ்பெஷல் மெட்டீரியல் நம்ம வந்து போட்டிருக்கோம். நிறைய மண் வந்து அடிக்குது அப்படிங்கிறதுனால இந்த ஃபெண்டர் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணியிருக்கிறோம். அண்ட் then வந்து இன்ஜினில் ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணி கொஞ்சம் மைலேஜுக்காக கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் வந்து பண்ணியிருக்கிறோம். இல்லை இன்டர்னலாக யுரேனஸ் ஜி டுவெண்ட்டி டூ மாதிரியே ஜி டுவெண்ட்டி த்ரீ ஒன்றும் இல்லை, ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஒரு சின்ன சின்ன மைனர் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். அண்ட் வந்து பின்னாடி பிடிஓ ஷாஃப்ட்டு சேம் அதே மாதிரி இதில் நல்ல ஒரு பிடிஓ ஷாஃப்ட்டு கொஞ்சம் கொடுத்துருக்குறோம். Then depth rod, then solid tyre, இப்போ நம்மளுடைய ஸ்பெஷல் சாலிட் டயரு, ஒரு அட்வான்ஸ்டு ஹேண்டில் பார் நீட்டாக வந்து நம்மளுடைய வித் ஃபைபர் செட்டிங்கோட வந்து நம்ம கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபா நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க இமிடியேட்டாக காண்டாக்ட் பண்ணலாம். Chennai, Coimbatore, Madurai விசிட் பண்ணலாம். நன்றி.